நான் டே த்ரீலேருந்து நானும் நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து பேசி மொபிலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணினேன். அதில் இடதுசாரிகளே வந்து இப்போ போராட்டம் பண்ணுறதும் இடதுசாரிகள் ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் இடதுசாரிகளே வர்ற அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை நடந்துச்சு. நாங்கள் வரமாட்டோம், நீங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு குரூப் ஃபைட்லாம் நடந்துச்சு. யார் தான் இந்த மக்களுக்காக பேசுவா அப்படின்னு நிற்கும் போது கடைசியில் நாம் தமிழர் தான் வந்து நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம் பத்தாம் தேதி அப்படின்னு சொன்னோன்னே உண்மையிலேயே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டி வரணும் இல்லை, ஏதாவது என்னதான் இயக்கங்கள் வந்து நின்னா கூட ஒரு மெயின் ஸ்ட்ரீம் பொதுவில் இருக்கக்கூடிய பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கட்சி வந்து இந்த விஷயத்த பேசும்போது தான் இந்த விஷயம் அதிகம் பரவ செய்யும். ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து பத்து நாளா உண்ணாவிரதம் இருந்து பத்து நாளா ரிப்பன் பில்டிங் பின்னாடி எந்த ஒரு வசதியும் இல்லாம பெண்கள் வந்து இதுல இருக்காங்க, போராட்டத்துல இருக்காங்க அப்படின்னா அது வெளியில உலகத்துக்கு சொல்றதுக்கே ஒரு அரசியல்வாதி வேணும்ல. இப்போ சீமான் அண்ணா எடுத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ஸ்பீச் ரீச் ஆகுற இதுவே வந்து ஒரு மாதிரி நல்ல ரீச் இருக்கு. ஒரு தமிழ்நாடு ஃபுல்லா அந்த பேச்சு போகுது அப்படின்னா இந்த பிரச்சனைக்கான முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பாத்தீங்கன்னா கண் துடைப்புக்கான ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த இடத்துல உட்காந்து போட்டோ எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணாங்க. நிறைய புது கட்சிகள் கூட வந்து போட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க, பிஸ்கெட் பாக்கெட்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் அந்த மக்களுக்கு தேவை கிடையாது. அந்த மக்களுடைய ஆக்சுவல் பிரச்சனையை பேசுறது தான் இப்போ ரொம்ப முக்கியம். குறிப்பா சென்னை மாநகராட்சியில் நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடு இருக்கு, தனியார் மயத்துவப்படுத்துறது இருக்கு இல்லையா, அதை குறித்து தெளிவா டீட்டெயில்டா பேசணும். ஏன்னா என்ன சொல்லுவாங்க, பிரைவேட் ஆனா நல்லது தானே, பிரைவேட் உங்களுக்கு இப்போ மேயர் ஒரு இது கொடுத்தாங்க ஒரு பேட்டி, பிரைவேட் ஆனா உங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி கிடைக்கும், பி பிஎஃப் கிடைக்கும், உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதை கவர்மெண்டே தான் பண்ணணும். முதல்ல கவர்மெண்டோட இதுதான் அது ஃபர்ஸ்ட். அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஜனத்துக்கு ஒரு பெரிய அரசியல்வாதியோட துணை ரொம்ப தேவை இல்லையா. ஸோ அது இந்த ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம்னு சொல்றதை விட இது ஒரு பெரிய வகையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாநாடு மாதிரியே இருந்துச்சு. ஸோ அவங்க பேசின விஷயங்கள் வந்து கார்பரேஷன் அதிகாரிகளுக்கு மட்டுமல்ல, மேயர் மட்டுமல்ல, முதல்வர் காதுக்கும் கொஞ்சம் பலமா போகும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஸோ எப்படியோ ஒரு ஒன்னு ரெண்டு நாள்ல இந்த கூட்டத்தை கலைக்க பார்த்தாங்க, மூணு நாளா கூட்டத்தை கலைக்க பார்த்தாங்க. நான் என்ன சொல்றேன், கூட்டத்தை கலைக்காதீங்க, அட்லீஸ்ட் அவங்க உட்கார வச்சு சமமா பேசுங்க. முதல்ல கார்பரேஷன் ஆஃபீஸ்ல மேயர் பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மேயர்னு ஒருத்தங்க இருக்காங்க, எவ்வளவு பெரிய பதவி, ஏன் மேயர் பேச மாட்டாங்க, ஏன் சேகர் பாபுவே பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ நேருவும் பேசணும்னா நேரு தான் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர். ஸோ நேருவும் மேயரும் பேசுங்க. அப்படி இல்லைன்னா துணை முதல்வர் எதுக்கு இருக்காரு, கூலிப்படை ப்ரொமோஷனுக்கு போக தான் இருக்காரு துணை முதல்வர். துணை முதல்வர் வந்து பேசணும்ல, அவராவது பேசணும். எல்லா துணை முதல்வரும் இல்லை அப்படின்னா முதல் இவர் இருக்காரு நம்ம சிஎம், அவர் ஜாலியா இருக்க மாதிரி தான் இருக்கு, அவரும் வந்து கொஞ்சம் பேசிட்டு போலாம் மக்களுக்காக. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு வேணும். இது வந்து ஆமா போராட்டம் பண்ணாங்க முடிஞ்சது அப்படின்னு தமிழ்நாட்டுல நிறைய இருக்கு. நான் முப்பது வருஷமா நான் சென்னையோட பூர்வக்குடி, முப்பது வருஷமா முப்பது வருஷம் கழிச்சு நான் பாக்குற மிகப்பெரிய போராட்டம் இதுதான். ரிப்பன் பில்டிங் வெளியில இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, வரலாற்றுல இந்த நூற்றாண்டுல முதல் தடவை நடக்குது. இந்த போராட்டம் வெற்றி அடையணும். அதுக்கு ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு துணையா இருக்கும். Thank you so much.
Sir, நீங்க சமூக செயற்பாட்டாளராக இருக்கீங்க.
Thank you thank you.
ஆனா நாம் தமிழர் கட்சியே ஒரு ஜாதிய பின்பம் உள்ள கட்சி அப்படின்னு சொல்றாங்க சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நீங்க பாக்குறீங்க, பஞ்சமி நில பஞ்சமி நில மீட்பு போராடி போராட்டம் நடத்துறாங்க இல்லையா, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் தேவேந்திர குல வேளாளர்களுக்காக இப்போ ஒரு போராட்டம் நடத்துறாங்க. ஜாதி சார்ந்து இயங்குற கட்சி எப்படி வந்து இத்தனை சமூகங்களுக்காக பேச முடியும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையை பார்த்தா திமுக தான் ஜாதி சார்ந்து இயங்குற கட்சி. ஆனா திமுக தான் ஜாதி சங்கங்களுக்கு அவர்களுடைய தலைவர்களை அனுப்புற கட்சி. ஆனா சமூகம் சார்ந்து ஒடுக்கப்படுற சமூகம், நெசவாளர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகம், அதே மாதிரி மீனவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியல் சமூகம், இவங்களுக்கெல்லாம் பேசுற கட்சி சமூக நீதி கட்சி. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஜாதி கட்சி இல்ல. என்ன, நான் ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் தான். ஸோ எண்ட் ஆஃப் the டே அது வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு social justice party. D M K is casteist party.
இல்லை, பொதுவாக எப்படி பார்க்குறீங்க இந்த ஆணவ படுகொலை இதெல்லாம் இருந்து கூட சிலவங்கெல்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உயர்ந்திருந்திருக்காங்க இந்த பொலிட்டிக்கலை பற்றி பேசுகிறவங்கெல்லாம் கூட ஜாதியை வந்து ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு ஜாதியை உயர்த்தி பேசுகிறவங்களாம் இருக்காங்கங்கிறாங்க. தான் வந்து இப்போ சமூக செயற்பாட்டாளராக இருக்காங்க, பிரபலமான ஆளுகளாக இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து ஜாதியெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு உயர் ஜாதிகளுக்கு பின்னாடி இருந்து தான் வந்து அதுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி ஆளுகளாக இருக்காங்க.
ஒரே எடுக்கும் போலியே.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, திமுகவோட ஆட்சி காலத்துல இந்த கடந்த அஞ்சு, நான் ஆணவ கொலை ஃபாலோ பண்றேன். ஏன்னா நான் தலித் ஆக்டிவிஸ்ட்ன்றதுனால கடந்த நான்கு வருடத்துல ஆணவ கொலை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு வருஷத்துல இருபது ஆணவ கொலை கிட்டத்தட்ட நடந்திருக்கு. அதுக்கு பின்பான் பின்புலத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாதி சொல்றது ஜாதி கட்சிகள்னு சொல்றது விட சாதி அமைப்புகள் இருக்கு, ஜாதி சங்கங்கள் இருக்கு. அந்த அத்தனை ஜாதி சங்கத்தோடும் திமுகவுடைய அரசியல்வாதிகள் வந்து கனெக்ட் ஆயிருக்காங்க. இது ஒரு பயம் இல்லாத தனத்தை கொடுக்குது அவங்களுக்கு. அதனாலதான் அவங்க இதை தப்பையும் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஜா ஆணவ கொலைக்கு எதிராக உங்களுக்கு ஒரு தனி சட்டம் வேணும்னு நாங்க கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல சிஎம் கிட்ட நாங்க ஒரு இது கொடுத்தோம், டிராஃப்ட் பில்லு, சட்டத்தோட பில்லு. சிஎம் அதை பத்தி வாயை திறக்கல. இப்போ சீமான் அவர்கள் வந்து அதை பத்தி பேசுறாரு. விஜய் பேசுவாருன்னு நினைச்சு விஜய் அதை பத்தி பேசவே இல்லை. ஸோ எங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்போ நான் உன்னை ஃபில்டர் பண்ணுவேன், சரியா? நான் வந்து நீ புதுசா அரசியலுக்கு வரணும்னா உங்ககிட்ட கேள்வி கேட்பேன். மனித உரிமைகள் குறித்து நீ என்ன யோசிக்கிற, மதசார்பின்மை குறித்து என்ன யோசிக்கிற, ஜாதின்றது முக்கிய முக்கியமான ஒரு அங்கம் இல்லையா? ஜாதியை ஒழிக்கக்கூடிய இடத்துல நீ இருக்கியா, அதுக்கு எதிராக பேசக்கூடிய இடத்துலயே இருக்கியா நான் பார்ப்பேன். அப்போ விஜய் கஸ்டோடியல் டெத் பத்தி பேசினாரு, ஆனா விஜய் கவினோட டெத்தை பத்தி பேசல. அப்படிங்கும்போது நீ எங்க இருக்க, உன்னுடைய நிலை எங்க, எப்படி ஜாதிக்கு ஆதரவா இருக்கியா அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம வரோம்ல. ஆனா இப்போ நாம் தமிழர் போன்ற கட்சிகள் அதுக்கு சட்டத்திற்கு ஆதரவா பேசுறாங்க. அப்படின்னா அவங்க ஜாதி ஒழிப்பை நோக்கி போறாங்க அப்படின்றது தானே அர்த்தம். ஆனா நீங்க ஒரு விஷயத்த நான் பதிவு செய்யறேன், ரெண்டு ஏடிஎம்கே டைம்லயும் நான் எதிர்த்து பேசியிருக்கேன், ஏடிஎம் டைம்லயும் போராட்டம் பண்ணியிருக்கேன், டிஎம்கே டைம்லயும் பண்றேன். டிஎம்கே டைம்ல தலித்துகள் மீதான வன்முறை, குறிப்பா ஆணவ கொலைகள் அதிகமாகி இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் I just want to convey the matter. Okay.